ஹலோ.
அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம். ஹலோ சார், சொல்லுங்க.
அண்ணா அண்ணா, நான் வந்து வேற ஒன்றும் இல்லை, உங்களை எவ்வளவு தான் நான் நினைச்சிருந்தேன் சரிதானே?
யாரு சொல்லுங்க?
ஏன்னா நான் முருகன், நான் இப்ப இந்த ஹைவே பெட்ரோல்னு சொல்லி
வணக்கம், சொல்லுங்க. வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
அண்ணா வேற ஒன்றும் இல்லை அண்ணனை வந்து நீங்க வந்து நான் உங்க இது நம்ம பேசுனது இல்லாம இருந்தாலும் நீங்க அந்த லஞ்சத்துக்கு எதிராக நிற்கிறது நான் ரொம்ப வந்து பெருமைப்படுவேன் சரிதானே?
ஆ ஆ சரி சரி
ஆமா அண்ணன் வந்து ஆனா இன்னைக்கு நீங்க இது போட்டிருக்கிறீங்க, நான் வந்து இதுவரை ஒரு டீ யாருக்கிட்டையாவது குடிச்சிட்டோம்னு ஒரு ஆள் சொல்லிட்டு நான் அண்ணா இல்ல நீங்க அது இல்ல, நீங்க நீங்க உங்க இதை நீங்க சொல்றீங்க.
சார், கேளுங்க.
ஆ ஆ
என்கிட்ட வந்து உங்க பேரை சொல்லி உங்க இதுல இருந்த உங்க யூனிட் யாருன்னு தெரியல, பணம் கேட்டிருக்கிறாங்க.
ஆ ஆ
அது நீங்க சொல்லி கேட்டீங்களா சொல்லாம கேட்டாங்களா? உங்க பேரை சொல்லி தான் அவங்க சொல்றது சொன்னாங்க,
என்ன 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 எனக்கு இது என்ன எனக்கு இது எல்லாருக்கும் தெரியும்.
பணம் கேட்டோம். சரி சரி, இது ஃபர்ஸ்ட். அடுத்தது என்னன்னா, நம்ம வந்து இப்பவுமே இவங்க வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க, இவங்களும் பாஸோட தான் போயிருக்கிறாங்க. பாஸ் இல்லாம போயிருந்ததுன்னா நீங்க பிடிச்சிருந்தீங்கன்னா ஓகே.
அண்ணா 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 ஒரே ஒரு செகண்ட் என்ன, ஒரே ஒரு செகண்ட், ஒரே ஒரு செகண்ட், நான் ஒண்ணு சொல்லிட மட்டும் கேளுங்க சரிதானே?
ஆ ஆ ஆ ஆ
அதாவது அவங்க பாஸ் கொண்டு வந்திருப்பாங்களா, நான் என்னத்தை பிடிக்க போறேன்?
பாஸ் உங்களுக்கு என்ன போட்டு விட்டுருக்கிறேனே பாஸ்
என்ன அந்த பாஸ் என்கிட்ட இருந்தா அவன் என்கிட்ட தந்திருந்தாதான் நான் பிடிச்சிருக்க மாட்டேன். நானு என்ன பாஸ் அண்ணன் என்ன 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 பாஸ் கிடையாது, என்ன பாஸ் கிடையாம இல்லாம இருந்து நான் பிடிச்சி டிஎஸ்பி சாருக்கு தகவல் சொல்லி அதுக்கப்புறம் அவங்ககிட்ட சொன்ன பிறகு நான் 11:30 மணிக்கே பிடிச்சாச்சுண்ணே.
இல்ல, பாஸ் இருந்ததுக்கு நீங்க கனிம வளத்துறைன்னு கேட்டிருக்காரு தகவல். ஆ ஆ இவங்க வந்து ஆக்சுவலா என்னன்னா, உள்ள இருந்து வண்டி வருதுன்னா இவங்க பிடபிள்யூடி ஸ்டாஃப் வந்து பாஸ் போட்டு கொடுத்து தான் அனுப்புறாங்க. ஏன்னா அங்கேயே ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
என்ன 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 அவன் என்ன அண்ணா ஒரே ஒரு செகண்ட், அவன் எங்கிட்ட வந்து அதை பேசவே என்ன அவன் பாஸ், அவன் பிடபிள்யூடிக்காரன் பாஸ் கொடுக்கறதுக்கு முன்ன இவங்க அடிக்கிறது எல்லாமே கள்ள பாஸ் போட்டு அடிக்கிறாங்க.
அண்ணே, நான் வந்து இவங்க சொல்றதுக்காக இங்க ஒரு குளம் எங்க அங்க இல்ல, அந்த திருத்தோபுரத்துக்கிட்ட இதே போல ஒரு அலிகேஷன் வந்தது.
என்ன என்ன
வந்த டைம்ல நான் போய் பார்த்தேன், ஒரு ஸ்டாஃப் சேரும் ஒரு ஸ்டூலும் போட்டு அதுல உட்கார்ந்துட்டு எழுதி எழுதி கொடுக்குது.
அண்ணாஜி அண்ணாஜி
பொம்பளை எழுதி எழுதி கொடுக்குது.
அண்ணாஜி அண்ணாஜி அது அவன் பாஸ் போடுறது அதுக்கு பிறகு போட்டு அடிப்பாங்களா இருக்கும். ஆனா இது வந்து அவன் பாஸ் போடுறதுமே இவன் கள்ள லோடு அடிச்சாச்சு, 5 6 4 5 லோடு ஒவ்வொரு தான் அடிச்சாச்சு.
இல்ல இல்ல இல்ல, இவங்களுக்கு டோட்டல் எப்படின்னா இவ்வளவு யூனிட் தான் எடுக்கணும்னு அவங்க என்ன கொடுத்துருக்குறாங்களோ அதை விட ஆக்சுவலா குறைவா தான் எடுக்கிறாங்க ஒவ்வொரு குளத்திலயுமே.
இல்ல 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 நீங்க இல்ல நீங்க நீங்க
அதிகமா எந்த குளத்திலையும் எடுக்கல. அரசு நிர்ணயிச்சிருக்க 5 லட்சம் கனமீட்டராக்கும் அரசு நிர்ணயிச்சிருக்கு.
அண்ணாஜி
இவங்க எடுத்திருக்கிறது இது வரைக்கும் 2.75க்குள்ளதான் எடுத்திருக்கிறாங்க.
அண்ணாஜி அண்ணாச்சி அதுக்கும் எனக்கு எங்க இதுக்கும் சம்பந்தமே இல்லை அண்ணாச்சி. அவன் நான் பிடிச்சி கொண்டு நான் பார்க்கும்போது அவன் பாஸ் கிடையாது. ஆமா, நான் பாஸ் கொண்டு வந்தோன்னே உங்களுக்கு அனுப்பி விட்டுட்டா போட்டோ, பாஸ் கையில வச்சிருக்கேன் அனுப்பி விட்டுங்க.
கொண்டு வந்த சரி.
என்ன புடிச்சு புடிச்சு 1 ஹவர் ஆயிடுச்சு
இல்ல, இதுக்கு முன்னாடி இதுக்கு முந்தின பாசும் வந்தது. அது 11 மணிக்கு, அதுவும் ஒண்ணு வச்சிருக்கிறாங்க.
அண்ணாச்சி. அவங்க ஒரு சைடு உள்ளவங்களை மட்டும் போலீஸ், அதாவது ஒரு சைடு உள்ளவங்களை மட்டும் அப்படி இது பண்ணக்கூடாது.
இல்ல, நான் வந்து கேளுங்க, இந்த எவிடன்ஸ் இல்லாம இருந்ததுன்னு வச்சுக்க, பாஸ் இல்லைன்னா சத்தியமா நான் இதை பண்ணியிருக்கவே மாட்டேன்.
ஆனா இல்ல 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 நான் உங்களை வந்து எவ்வளவு
பாஸ் இருந்ததுனால தான் நம்ம போட்டது.
பாசு கிடையாதுங்க. ஆனா பாசு கிடையாதுனாலும் நம்ம டிஎஸ்பி சார்ட்ட சொல்றோம். டிஎஸ்பி சார்ட்ட வந்து சொல்லி அவரு அங்க கொடுக்க சொல்லி இது பண்றோம். கொடுத்தாச்சு. கொடுத்து வந்து எடுக்கிற இருக்காங்க. அந்த நேரம் இந்த ஆளு பாசு கொண்டு வந்திருக்கான். அது எப்படி ஏத்துக்கிட முடியும்? வண்டி பிடிக்கிற நேரம்
ரெண்டாவது எப்படி கொண்டு வருவான்? ரெண்டாவது எப்படியாக்க அவங்க போட்டு கொடுப்பாங்க அவங்க.
என்ன என்ன சொல்ல இல்லைண்ணே. ஏன்னா அவன் பாஸ் இல்லாதனாலதான் நான் பிடிக்கிறேன். பாஸ் இல்லாதனாலதான் பிடிக்கிறோம்.
ரெண்டு டிரைவரோட ஸ்டேட்மெண்ட் இருக்கு. நமக்கு என்ன, அவன் வீடியோ
ஏன்னா ஒண்ணும் இல்லை, நீங்க அந்த ஸ்டேஷன்ல போய் அந்த ரெண்டு டிரைவர்ட்டு நீங்க கேளுங்க, பாஸ் கொண்டு வந்து என்ன கேளுங்க.
பாசுக்க
அதுல என்ன
இது அனுப்பிச்சு விட்டது யாருன்னு நினைக்கிறீங்க? அவங்க தான் அனுப்பிச்சு விட்டது.
யாரு?
அங்க இருந்தா எனக்கு வந்ததே, அங்க இருந்தா பாஸ் வந்தது.
அவனை
இல்லை அதை தான் நான் என்ன சொல்றேன்னா, ஏன்னா நீங்க வந்து ஒரு சமுதாயத்துல வந்து நீங்க அது என்னன்னா ரெண்டு சைடு யோசிக்கணும்னு இல்ல.
அண்ணே ஒண்ணு கேளுங்க, பாஸ் கேளுங்க, பாஸ் வந்து நான் வந்து அங்க வரல, எனக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு டிரைவர்கிட்ட கேளுங்கன்னு சொல்லி டிரைவர் தான் எனக்கு அனுப்பிச்சு விட்ட பிறகுதான் நான் இது பண்ணியிருக்கிறேன்.
அதாவது அவன் பாசு கொண்டு வந்தா நான் என்னத்துக்கு பிடிக்க போறேன் விவசாயத்துக்கு? ஏன்னா அவன் என்னொன்னு விவசாயத்துக்கு கொண்டு போறான். அவ்வளவுமே ரியல் எஸ்டேட் பண்ணி பிளாட்ல கொண்டு போடியான் நானு.
ஆனா விவசாயத்துக்கும் கேளுங்க, விவசாயத்துக்கும் மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு தான் பயன்படுத்தணும்னு கலெக்டர் ஆர்டர் நம்பர் 1.
சரி. இல்ல இல்ல அது அது ஆர்டரு.
ரெண்டாவது விஷயம், இதை நான் இஷ்யூ பண்ணாதது விஷயம் ஏன்னா மாவட்டத்தை விட்டு வெளியில போகல, நம்ம கனிம வளங்கள் மற்ற பாறை இது எல்லாம் போறது மாதிரி. சரி, மாவட்ட மக்கள் தேவைக்காவது பயன்படுதேன்னு உள்ள ஒரே கருத்துக்காக தான் நம்ம பேசாம இருக்கோம். இல்லைன்னா இதுக்கு முன்னாடி கோர்ட்ல போட்டு நம்ம ஆர்டர் வாங்கியிருப்போம்.
ஏன்னா அதுக்காக எல்லா போலீஸும் அப்படி இருக்க மாட்டாங்கண்ணே. ஏன்னா அதாவது இன்னைக்கு வர சம்பளத்தை வச்சு ஓட்டிட்டு இருக்கேன், தெரிஞ்சுடுங்க.
சரி
ஒரு டீ வர இதுவரை குடிச்சது கிடையாது, சரிதானா?
சரி சரி.
ஆனா அண்ணனும் வந்து நீங்க வந்து ஒரு லஞ்சம் வாங்காததுக்கு எதிராட்டு நீங்க செயல்பட, நான் உங்க இது எல்லாமே பார்ப்பேன். ஆனா நீங்க இது ஒண்ணு ஒண்ணு என்ன ஏதுன்னு கூட தெரியாம இருந்து அவன் போட்ட உடனே நீங்க இது பண்ணி போட்டு உண்மையிலே வருத்தம் தான் எனக்கு, தெரிஞ்சுடுங்க.
அண்ணே, எனக்கிட்ட என்னன்னா ஒவ்வொரு இடத்துலயும் இவங்க வாங்கி இருக்கிறாங்க, இங்க எல்லாம் வந்தது. வந்த பிறகு நான் சரி பெரிய இதெல்லாம் இது சிம்பிள் இது தானே விடுங்க விடுங்கன்னு சொன்ன உடனே நம்மளும் கண்டுக்கிடவே இல்லை. நிறைய கொடுத்தாங்க, எல்லா ஸ்டேஷன்லயும் நிறைய கொடுத்துட்டு தான் ஓட்டுறாங்க.
ஏன்னா
கருங்கல்லையும் அந்த இஷ்யூ வந்தது.
நீங்க எந்த அந்த அவனை நீங்க கேட்டு பாருங்கண்ணே, என்னைய பத்தி நீங்க கேளுங்க, சரிதானா? நீங்க ஒண்ணும் இல்ல, நீ அவன்கிட்டே கேளுங்க.
சரி சரி
அதாவது இன்னைக்கு வரை நான் என் சம்பளத்தை வச்சுதான் நான் ஓட்டுறேன், சரிதானே? ஒரு டீ அடுத்த வாங்கி தந்துட்டான்னு சொல்லி சொன்னான்னா நான் இன்னைக்கு நான் சொல்லவே இல்லை வேற ஒன்றும், சரிதானே?
சரி, இப்ப வேற ஒண்ணும் இல்ல, கேளுங்க.
ஆனா இல்ல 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 இல்ல
இப்ப இவங்க பாஸ் வச்சிருக்கிறாங்களா இல்லையான்னு ஒண்ணு பண்ணுங்க. நீங்க இதை கன்ஃபார்ம் பண்ணிருங்க. நான் இப்ப போட்டிருக்கிறேன் இல்ல, இந்த பாஸ் இருக்கா இல்லையான்னு ஒண்ணு கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு அனுப்பி விட்டாங்க.
இல்ல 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 நான் ஏன்னா அதுக்காக 35 வருஷம் சர்வீஸ் ஓட்டியிருக்கோம்னே.
அப்படி இல்லை, நான் கேட்கிற கேள்வி நான் இப்ப கேட்கிற நமக்கு இது தனியா பேசிக்குவோம். என்னன்னா நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்க, நம்ம பாஸ் கையில வச்சிருந்து உங்கள்கிட்ட காட்டாம வச்சிருக்கிறானா என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
ஆ ஆ இல்ல
ஏன்னா நம்ம ஆக்ஷன் எடுத்த பிறகு அது வந்து அதை வச்சு ஃபைட் பண்ணிடக்கூடாது.
ஒருத்தனுமே பேச
நான் இதை உங்கள்கிட்ட பர்சனலா நீங்க இவ்வளவு தூரம் பேசுறதுனால உங்களுக்கு நான் சொல்றது சரிங்களா?
ஏன்னா பாசு இல்லாததுனாலதான் நம்ம வண்டியை பிடிக்கிறோம், சரிதானே?
எனக்கு இல்ல அதைத்தான் கன்ஃபார்ம் பண்ணி ஒண்ணு கூட செக் பண்ணுங்க. கையில அவன் ரெண்டா மூணா பாஸ் நேரமா போன பாஸும் வச்சிருக்கிறானுங்க, இந்த பாஸும் வச்சிருக்கிறானுங்க.
ஏன்னா இல்லை ஏன்னா
அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. அது என்னன்னா போன உடனே அந்த ஓனர் ஒரு ட்ரிப்பு முடிஞ்ச உடனே அந்த ஓனர் வாங்கிடுறான் பழைய பாஸை. ஏன்னா இவனுக்கு ஒரு ட்ரிப்புக்கு என்னவோ சம்பளம் போல இருக்குது, இவ்வளோ ட்ரிப் அடிச்சா இவ்வளோ சம்பளம்னு.
ஆ
இதை நான் உங்களுக்கு சீக்கிரட்டா சொல்லி தர்றது, நான் வெளியில யார்ட்டையும் சொல்றது இல்லை.
ம் ஆ
நீங்க இவ்வளோ தூரம் பேசுனதுனால உங்களுக்கு நான் சீக்கிரட்டா சொல்றேன். இவன் என்ன செய்வானுங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கு மண்ணை விற்கிறான்னு வச்சுடுங்களேன், ஒரு அங்க இத்தனை ட்ரிப்பா கொண்டு போட்டான்னு கேட்பானுங்க.
ஆ
இவன் சொல்றான் ஓனர் அந்த லேண்ட் ஓனருக்கும் இவனுக்கு அட்ஜஸ்ட் பண்ற 5, இவன் 5 அமைக்கிடுவான், அவனுக்கு 5 கொடுத்துட்டு 2 லோடுக்கு இவன் காசு எடுத்துடுவான் போல இருக்கு.
ம் ஆ
இதனால என்ன பண்ணிடுறானுங்க, இந்த ஓனர் அங்க நின்றுட்டு பாஸை கொடுத்து விட்டுறான்.
ஆ
இந்த பாஸ்ல என்ன பண்ணிடுறான், பாஸ் திருப்பி அங்க போனோம்னா
ஆ ம்
This call is now being recorded.
பழைய பாஸை அவன் வாங்கிடுறான். நல்லா தெரிஞ்சுங்க, பழைய பாஸை அவன் வாங்கிடுறான்.
ஆ ஆ
ரெண்டாவது இந்த பாஸ் அடுத்த பாஸ் தான் கொடுத்து விடுறான்.
ம்
இது ஒரு இடத்துல நாங்க போய் கண்டுபிடிச்ச விஷயமாக.
ஆ
ஏன்னா இவன் அங்க போன உடனே என்ன பண்ணிடுறான்னா அந்த பாஸ் விஷயங்கள்ல இந்த மாதிரி வேற ஏதாவது பண்ணிடக்கூடாதுள்ளதுக்காக ஒவ்வொரு பாஸும் இவன் கரெக்டா வச்சிருக்கிறானுங்க.
ம் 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 ம்
நீங்க இப்போ அந்த பாஸ் இல்லைன்னு சொல்லி நீங்க கேஸ் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் கரெக்டா பாஸ் இவன் கையில வச்சிருப்பான்.
ம் ஆ ஆ
இவன் எதுக்காக வச்சிருப்பானா, நீங்க கேட்ட உடனே உங்கள்கிட்ட தந்தாச்சுன்னா இந்த பாஸ் அங்க அக்கௌண்ட்ல வராது, யாருக்கு அங்க கொடுக்க முடியாது.
ஆ
அவன் என்ன பண்ணுவான், இவன் போன ட்ரிப்புக்குள்ள காசுக்கு இவனுக்கு சம்பளத்திலேயே கட் பண்ணிடுவான்.
ம்
யாரு? ஓனர். இவன் ஒரு லோடு போகுதுன்னு வச்சுங்க, அந்த லோடு இவன் கரெக்டா அங்க போய் சேருதா இல்லையா, இவன் எங்கேயா வித்துறக்கூடாதுன்னு உள்ளதுக்காக ஓனரும் அதை கரெக்டா வச்சிருக்கிறான்.
ம் ம் ம்
எந்த பிள்ளை இப்போ ஒரு லேண்டுக்கு பேசியிருப்பான், ஆனா எனக்கு இந்த விவசாயம் இல்லை, இந்த தென்னை மரம் இருக்குது, எனக்கு 25 லோடு வேணும்னு அவன் கேட்டிருப்பான். இல்ல அந்த இவனுடைய லேண்டுக்கு இவன் கொஞ்சம் இவங்க என்னன்னா கொஞ்சம் பட்டா நம்பர் கொடுக்குறானுங்க, அந்த கொடுத்து அந்த நம்பர்ல தான் அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
இந்த அடிக்கிறதுல இவன் என்ன வெளியில கொண்டு வித்துறக்கூடாதுன்னு உள்ளதுக்காக ஒவ்வொன்றுக்கும் கரெக்டா பாஸை போட்டுட்டு பாஸ் திருப்பி வந்தோடனே பாஸ் அவன் வாங்கி வச்சிடுறான்.
ம்
வேற எங்கேயாவது வச்சுட்டான்னா இவனை விட மாட்டான். புரியுதுங்களா? அதனால ஓனரை இவனை கரெக்டா பிடிச்சிட்டு தான் இருக்கிறான்.
சரி.
இதுக்காக பாஸ் உங்கள்கிட்ட காட்டாம இருந்திருக்கிறதுக்கு நீங்க இப்ப சொல்ற கணக்கு பாத்தீங்கன்னா பாஸ் காட்டாம இருந்ததுக்கு அவன் ஓனர் வந்து இவனுங்க சம்பளத்துல கை வச்சிருவான். இவன் கரெக்டா கொண்டு போயிட்டு தான் இருக்கிறானுங்க எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. இவனுங்க தப்பு பண்ண மாதிரி எனக்கு தெரியல.
இல்ல ஏன்னா
சரிங்களா?
இல்ல, அவங்க எங்கிட்டயுமே பாசு கிடையாது. அவன் கடைசி வரை வந்து அந்த ஆதிசிவமா அவன் கூட வந்து சொன்னான். ஆமா பாஸ் இல்ல, அவங்க வந்து நிறைய
ஆனா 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 எனக்கு தான் வாட்ஸ்அப்ல போட்டு விட்டுருக்கிறானுங்க, பாத்துக்கிடுங்க.
ஏன்னா அப்படின்னா தான் நான் அந்த பாசை வாங்கியிருப்பேன் இல்லையாண்ணே. அந்த லோடு கொண்டு வரும்போது நான் பாசை வாங்கியிருப்பேன் இல்லையா?
சரி, நான் இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப்ல நான் போட்டு விட்டுருக்கிறேன். நீங்க
இல்ல இல்ல, நான் அது பார்த்தேன், சரிதானே? நீங்க ஆமா, நான் வேற என்னதான் சொல்ல வந்தேன்.
இதை ஒண்ணு பாருங்க. இன்னொன்னு இதுக்கு முந்தின ஒரு பாசம் இருக்குது. அது 10:45 அந்த டைமுக்கு ஏதோ தான் 11க்குள்ளதான் அது.
இல்ல இல்ல, 19 நம்ம வரல, நம்ம வரல, சரிதானே?
இல்ல இன்னொரு பாசம் இருக்குது அவனுங்க ஒவ்வொரு வண்டிக்கும்.
அவங்கள
இது 1 மணிக்கு முன்னாடி 1.5 மணிக்கு முன்னாடி வேற பாசம் இருக்குது. அதுவும் கரெக்டா தான் வச்சிருக்கிறானுங்க.
ஆ
அதனாலதான் உங்கள்கிட்ட கரெக்டா செக் பண்ணுங்கன்னு நான் உங்கள்கிட்ட சொல்றது. நம்ம கேஸ் போடுறது இல்ல மேட்ரு.
சரி சரி
ஒரு கேஸை போட்டோம்னு வச்சுக்க, இவன் கொண்டு போயிட்டு அங்க போயிட்டு சொல்லுவான், நான் பாஸ் தான் வச்சிருக்கிறேன், என்ன போட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அதுக்காக தான் உங்கள்கிட்ட செக் பண்ணுங்கன்னு உங்கள்கிட்ட சொல்றேன்.
சரி. இல்ல இல்ல, நமக்கு வந்து இல்ல, எனக்கு வேற ஒண்ணும் இல்லை.
சரிங்களா?
நம்ம வந்து ஒரு செய்யாத ஒரு தப்புக்கு வந்து பாதிக்க கூடாது, சரிதானே?
எனக்கு பாஸோட வந்ததுனால தான் நான் வந்து இந்த செய்தியை நம்ம போட்டதே.
இல்ல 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 இல்ல, அவன் பாஸ் இருந்திருக்கணும், நான் அவனை பிடிக்கவே மாட்டோம் இல்லையானே?
இல்லைன்னா நம்ம போட மாட்டோம். எனக்கு என்ன பாஸோட வந்த பிறகுதான் நம்ம செய்தி.
இல்ல இல்ல
எனக்கு இது 12:30க்கு பிறகுதான் எனக்கு தகவலே வந்தது. அப்போ பாஸும் அதுக்கு முந்தின டைமுக்கே இருக்குது.
இல்ல, நான் வண்டியை செக்அப் பண்ணேன், அவன் என்கிட்டயே பாஸ். ஏன்னா ரெண்டு வண்டியுமே பாஸ் கிடையாது. நான் உங்களை நான் அனுப்பிவிடுவேன், நான் அந்த போட்டோ தான் உங்களுக்கு அனுப்பிவிடுவேன்.
சரி
போவோம் இப்போ அடுத்த.
சரி அண்ணா, okay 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 okay, thanks thanks.
சரி சரி அண்ணா.